India Zimbabwe T20 series. So India வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணமாக போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 T20 match வந்து இந்தியா ப்ளே பண்ணுறாங்க. இதில் 2 மேட்சுகள் வந்து முடிவடைஞ்சுது. ஸோ அதில் முதலாவது மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே வந்து ஒரு அதிர்ச்சி தோல்வி இந்தியா கொடுத்துச்சு. ஸோ அதை பழி தீர்க்கும் விதமாக ரெண்டாவது போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஒரு மாபெரும் வெற்றியை வந்து அடைஞ்சாங்க. ஸோ உலகக்கோப்பை வின்னர் நாங்க அப்படின்றத நிரூபிச்சாங்க. இந்த தருணத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ 3வது T20 match அங்கே நடந்திருக்கு. ஸோ அதை பற்றின முழு தகவலை பற்றி தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. 3வது T20 மேட்சை நம்ம ஜிம்பாப்வேக்கே போய் நேரடியாக பார்த்துடலாம். ஜிம்பாப்வேல நடக்கக்கூடிய T20 சீரீஸுக்காக இந்தியாவோட பி அணி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனாங்க. ஸோ அங்கே வந்து முதல் போட்டி நடந்தது, ரெண்டாவது போட்டி நடந்தது. அதில் ஒரு போட்டியில ஜிம்பாப்வே, ரெண்டாவது போட்டியில இந்தியாவும் மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுத்தாங்க சொல்லலாம். ஸோ இந்திய அணி ஓப்பனர்ஸாக ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் பிளே பண்ணாங்க. இதுல ரெண்டு பேருமே வந்து அபாரமாக விளையாண்டாங்க. ஜெய்ஸ்வாலும் பார்த்தீங்கன்னா 30+ ஸ்கோர்ல அவர் பெவிலியன் திரும்பினாரு. ஆனால் சிறப்பான பேட்டிங்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச்ல இருந்தாரு. 66 ரன்களை வந்து சுப்மன் கில் வந்து குவிச்சாரு. இவருக்கு அடுத்தபடியா இவருக்கு பக்கபலமா ருத்ராஜ் கெய்வாட், நம்ம சென்னையோட சிஎஸ்கேவோட கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா 49 ரன்களை வந்து அடிச்சாரு. ஸோ இதுக்கப்புறம் ரிங்கு சிங்கு அவ்வளோதான், பெருசாக எதுவும் பிளே பண்ண முடியல, பால்ஸ் இல்லை. ஸோ இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த 20 ஓவர் முடிவில் பார்த்தீங்கன்னா 182 ரன்கள் வந்து குவிச்சாங்க. ஸோ ஜிம்பாப்வே அணிக்கு 183 ரன்களை வந்து இலக்கா நிர்ணயிச்சாங்க. ஸோ இந்திய அணியின் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க 3 பேராலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்து நமக்கு கணிசமாக கிடைச்சது சொல்லலாம். ஏன்னா அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து சூப்பராக விளையாடுருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா கம்மி பால்ல நல்ல ரன் வந்து அடிச்சிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா அவரு இந்த ஃபர்ஸ்ட் 50 வந்து போட்டிருக்காரு. ஸோ 2 மேட்ச்லாம் வந்து சரியாக விளையாடல. ஆனால் அந்த மூணாவது மேட்ச்ல நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி செம்மையா வந்து விளையாடிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே அணி பார்த்தீங்கன்னா அந்த 183 ரன் டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்காக அவங்க வந்து பிளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 39 ரன்களுக்கு அவங்க 5 விக்கெட்டை இழந்துட்டாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 100 ரன்னோட தாண்ட மாட்டாங்க, இந்தியா வந்து இவங்களை பொட்டலம் கட்டி போட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தோம். இங்க சிறப்பாக பந்து வீசுறது பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் சூப்பர். அவரோட சுழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால சமாளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு சிறப்பாக பந்து வீசி இருந்தாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க டீம்ல இருக்கக்கூடிய மேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து பேட்டிங் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 159 ரன்கள் வந்து அவங்க வந்து அடிச்சாங்க. ஸோ 23 ரன் வித்தியாசம் தான் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. ஸோ ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் வெற்றி கிடைச்சாலும் இது வந்து ரொம்ப கம்மியான ரன் தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு கம்மியா வந்து பார்த்தீங்கன்னா 39 ரன்னுக்கு 5 விக்கெட்டு. அதுக்கப்புறம் அவங்க பார்ட்னர்ஷிப் போட்டு அவங்க வந்து அவங்க பேலன்ஸ் பண்ணி விளையாடுருக்காங்கன்றது உண்மையிலேயே ஓகே தான். ஜிம்பாப்வே வந்து எங்களால முடியும் அப்படின்னு, எங்களாலேயும் விளையாட முடியும் அப்படின்னு காமிச்சாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்திய அணி ஒரு பலம் வாய்ந்த அணி. ஜிம்பாப்வே கூட கம்பேர் பண்ணும்போது இந்திய அணி பயங்கர பலம் வாய்ந்த அணின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு அவங்க அடிச்சதே, சேஸ் பண்ணி அடிச்சதே ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொழுதுபோக்கு நிகழ்ச்சியா இருந்தது. ஸோ இந்திய அணி விளையாடுறதும் சரி, ஜிம்பாப்வே அணி விளையாடுறதும் சரி, அவங்க சரிசமமா பார்த்தாங்கன்றது தான் சிறப்பான அம்சம். ஸோ இறுதியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங்டன் சுந்தருக்கு பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match கிடைக்குது. 4 ஓவர் வீசி 15 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றதுனால தான் அவருக்கு வந்து இந்த மேட்ச்ல மேன் ஆஃப் the match கிடைக்குது. ஸோ எப்படியோ இந்த 5 மேட்ச்ல இருக்கு 5 T20ல இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா 2 வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்க வந்து 1 வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இன்னும் இரு வரக்கூடிய 2 மேட்ச்ல இந்தியா ஒரு மேட்ச் வின் பண்ணாலே போதும், சீரீஸ் எடுத்துடலாம். கண்டிப்பா 5-5க்கு இந்தியா எடுத்துருக்கணும், அந்த அளவுக்கு தான் வேர்ல்டு சாம்பியன் இந்தியா. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 2 மேட்ச்ல வந்து கண்டிப்பா அவங்க போராடுவாங்க அப்படின்றது உண்மையிலேயே நம்ம வந்து ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். கண்டிப்பா ஜிம்பாப்வே அந்த 2 மேட்ச்ல ஒரு மேட்ச் ஆச்சு ஜெயிக்கணும்னு கண்டிப்பா நினைப்பாங்க. ஸோ சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி கண்டிப்பா இந்த சீரீஸை வின் பண்ணி இந்தியாவுக்கு வேர்ல்டு கப் கூடவே அடுத்து இந்த சீரீஸ்க்கான கப்பையும் கொண்டு வந்து சேர்ப்பாருன்னு நினைக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்தியாவோட 3வது மேட்ச் பத்தின தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்து வரக்கூடிய மேட்ச்களை பத்தி போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.